Hello friends, welcome back to my channel. அனைவருக்கும் மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செகண்ட் வீக் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஃபர்ஸ்ட் வீக் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அங்கே போய் பாருங்கள். செகண்ட் வீக் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் அப்படிங்கிறது உங்களுடைய செகண்ட் வீக் அப்படிங்கிறது நீங்கள் பீரியடான 25வது நாள்லேருந்து 32வது நாட்களுக்கு இடைப்பட்ட நாட்களில் தான் உங்களுக்கு செகண்ட் வீக் ப்ரெக்னன்சி அப்படின்றத கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த செகண்ட் வீக்கில் தான் உங்களுக்கு அதிகமான சிம்டம்ஸ் அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா. ஏர்லியராகவே எல்லா சிம்டம்ஸும் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நான் சொல்லக்கூடிய எல்லா சிம்டம்ஸும் இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. அதே மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே இருந்தால் தான் நீங்கள் ப்ரெக்னென்ட் அப்படின்னா அதுவுமே கிடையவே கிடையாது. சிம்டம்ஸே இல்லாமல் நிறைய பேர் ப்ரெக்னென்ட்டும் ஆயிருக்காங்க. இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக புரியும். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் ப்ரெக்னன்சி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வருது. அது நீங்கள் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்பாக இருக்கும். பொதுவாக ஏர்லி ப்ரெக்னன்சி அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் வீக் அப்படிங்கிறது உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய சிம்டம்ஸாக இருக்கும். அதாவது நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிருக்க புதுசில் உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் தான் அதுக்கப்புறம் பீட்டா ஹெச்சிஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரெக்னன்சி ஹார்மோனாக கன்வெர்ட் ஆகும். இது நார்மலாக எல்லா உமன்ஸ்க்குமே நடக்கக்கூடிய ஒன்று. இந்த பீட்டா ஹெச்சிஜி ஹார்மோன் அதிகரிக்கும் பொழுது தான் உங்களுக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவும் அதிகரித்து காணப்படும். அந்த சிம்டம்ஸ்னால் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். பொதுவாக எல்லாருக்குமே அவங்களுடைய எக்கு ஸ்பெர்ம் கூட மீட் ஆகி ஃபெர்டிலைசேஷன் ப்ராசஸில் ஈடுபட்டு அதுக்கப்புறம் இம்ப்ளான்டேஷன் நடைபெறும். அந்த இம்ப்ளான்டேஷன் நடைபெறும் பொழுது உங்களுக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் எல்லாமே க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். இந்த இம்ப்ளான்டேஷனுக்கு பிறகு உங்களுக்கு உடல் அளவில் மாற்றமும் ஹார்மோன்ஸ் அளவில் மாற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு பிளட் சர்க்குலேஷனாக இருக்கட்டும், இல்லை நரம்பியல் செயல்பாடுகளாக இருக்கட்டும், இல்லை யூரினாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கான சைன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அப்படி ஃபர்ஸ்ட்டாக தெரியக்கூடிய சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரெஸ்ட் சேஞ்சஸ் தான். என்னோடய வீடியோஸ் எல்லாமே பார்த்துருந்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு ப்ரெஸ்ட் சேஞ்ச் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட்டு ஏற்படும். இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைக்கு தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு சில சிம்டம்ஸ் அப்படிங்கிறது உங்களோட ப்ரெஸ்ட்டில் தான் தெரியும். நான் ஏர்லி சிம்டம்ஸில், அதாவது ஃபர்ஸ்ட் வீக் ப்ரெக்னன்சியில் இந்த சிம்டம்ஸை சொல்லியிருப்பேன். அதில் வந்து நான் ப்ரெஸ்ட்டை நீங்கள் தொட்டால் வலிக்காது, ஆனால் அப்பப்போ உங்களுக்கு வலிக்கிற மாதிரியான ஃபீல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் உங்களுக்கு அந்த 1 வீக்கு கடந்த பிறகு ப்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஹெவி பெயினில் இருக்கும். உங்களுடைய அந்த நிப்பிள் பகுதி அப்படிங்கிறது, அதாவது மார்பகத்துடைய காம்பு பகுதி அப்படிங்கிறது ரொம்ப டார்க்காகவும் அது தொட்டாலே வலிக்கிற மாதிரியும் இருக்கும். இதுதான் உங்களுடைய செகண்ட் வீக் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கக்கூடியது. இது ஹார்மோனல் சேஞ்சஸ்னாலையும் ஃபிசிக்கல் சேஞ்சஸ்னாலையும் உங்களுக்கு ஏற்படக்கூடியது. ரெண்டாவது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாசியா. நாசியான்னு சொன்னால் வாமிட் எடுத்தால் தான் நீங்கள் ப்ரெக்னென்ட்டுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நிறைய பேருக்கு வாமிட்டிங் சென்சேஷனே இல்லாமல் அவங்க ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க, குழந்தையும் பிறந்திருக்கு.
வாமிட் அப்படிங்கிறது வர்ற மாதிரியான ஃபீல் இருக்குமே தவிர உங்களுக்கு வாமிட் வந்துடாது. அதாவது கொமட்டல் இருக்குமே தவிர, இல்லை அப்படின்னா எதுக்களிக்கிற மாதிரி இருக்குமே தவிர உங்களுக்கு முழுசாக வாமிட் வெளியில் வர்ற மாதிரி அந்த மாதிரியான இருக்காது. ஏர்லியராக உங்களுக்கு கண்டிப்பாக செகண்ட் வீக் ப்ரெக்னென்சியில் இருக்கவே இருக்காது. ஜஸ்ட் வாமிட் வர ஃபீல் அப்படிங்கிறது தான் ஏற்படும். இதுக்கான காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். பீட்டா ஹெச்சிஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரெக்னென்சி ஹார்மோன் உங்கள் உடம்புல அதிகரிக்கும் பொழுது அது உங்கள் உடம்புல இருக்க ஒவ்வொரு அணுவிலையுமே அது சேஞ்சஸை உருவாக்கும். இதனால தான் உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. மூணாவது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன். யூரினேஷன் அப்படிங்கிறது அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 5 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் யூரின் போகிறீங்க, இல்லைனா 4 மணி நேரத்துக்கு ஒரு டைம் யூரின் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது 2 மணி நேரத்துக்கு ஒரு டைமோ இல்லை 1.5 மணி நேரத்துக்கு ஒரு டைமோ அடிக்கடி போகிற மாதிரியான ஃபீல் இருக்கும். நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகணும் ஆகணும்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தீங்கன்னா, இல்லை நம்மளுக்கு சிம்டம்ஸ் இருக்குன்னு சொல்லி நீங்கள் ரொம்ப நோட் பண்ணும் பொழுது அதுவே உங்களுக்கு வர்ற மாதிரியான ஃபீல் இருக்கும். அதனால அந்த மாதிரி திங்கிங் அப்படிங்கிறத விட்டுடுங்க. ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் அப்படிங்கிறது நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கலைன்னாலும் உங்களுக்கு யூரின் வர்ற மாதிரி ஃபீல் இருக்கும். புரியுதுங்களா? இது ஏற்படுறதுக்கு காரணம் அப்படிங்கிறது உங்களுடைய கர்ப்பப்பை குழந்தையை தாங்கிறதுக்கு ஏற்ற தகவமைப்புகளை கொண்டு அது விரிவடைய ஆரம்பிக்கும் பொழுது மேலே இருக்கக்கூடிய அந்த சிறுநீரகத்தை இடிக்கும். அதனால தான் உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் அப்படிங்கிறது வருது. நாலாவது சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபெரிக்யூ. ஃபெரிக்யூ அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டயர்ட்னஸ் தெரியும். பாடியில் அவ்வளோ ரொம்ப நம்ம வீக்காக இருக்கிற மாதிரியோ இல்லை அப்படின்னா ஒரு வேலையுமே செஞ்சுருக்க மாட்டீங்க, ஆனால் ரொம்ப டயர்ட் ஃபீல் இருக்கும். அடிச்சு போட்டது மாதிரி அங்கங்கே உங்களுக்கு ஜாயினுக்கு ஜாயின் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ரொம்ப காய்ச்சடிக்கிற மாதிரி ஃபீலோ இல்லை ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரியோ போய் படுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியோ இந்த மாதிரியான ஃபீல் இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸில் வரும். இது வந்து உங்களுக்கு செகண்ட் வீக்கில் தான் கொஞ்சம் ஹையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா அது இம்ப்ளான்டேஷன் ஆகும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்தது ஃபிஃப்த்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிங்ஸ் அப்படிங்கிறது. நான் போன சிம்டம்ஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன், அதாவது ஃபர்ஸ்ட் வீக் ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லேயே சொல்லியிருப்பேன். ஒவ்வொருத்தவங்க பீரியட் சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரி மாறும். சில பேருக்கு ஓவலேஷன் அப்படிங்கிறது வேகமாக நடந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீக் ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லேயே ஸ்பாட்டிங்ஸுங்கிறது தெரியும். சிலருக்கு அந்த ஸ்பாட்டிங்ஸ் அப்படிங்கிறது கரெக்டாக அந்த உங்களுடைய பீரியட் ஆகுறீங்களே அந்த டைமில் சின்ன சின்ன ஸ்பாட்டிங்ஸ் மட்டும்தான் இருக்குமே தவிர ப்ளீடிங் இருக்காது. பேட் நனையிற அளவுக்கும் இல்லை அப்படின்னா உங்கள் இன்னர்வேர் நனையிற அளவுக்கும் இருக்காது. ஒரு சின்ன ஒயிட்டோட உங்களோட ஒயிட் டிசார்ஜோட பிங்கிஸாவோ இல்லை டார்க் ப்ரௌன் கலர்லேயோ இல்லை டார்க் ரெட் கலர்லேயோ அப்படியே அழுக்கு கலர்லேயோ உங்களுக்கு வந்து அந்த ஒயிட் டிசார்ஜில் வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இம்ப்ளான்டேஷன் சிம்டம்ஸ் தான் அது. அதுவும் உங்களுக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸை 100% உறுதி பண்ணக்கூடிய ஒரு சிம்டம்ஸ்னே சொல்லலாம் இந்த ஸ்பாட்டிங்ஸ் அப்படிங்கிறது. இது கரெக்டாக உங்களுடைய பீரியட் ஆகக்கூடிய டேட்ஸில் கூட வரலாம், இல்லைன்னா பீரியட் ஸ்கிப்பான ஓரிரு நாட்களில் கூட வரலாம். அப்படி வந்தது அப்படின்னா அது உங்களுக்கு 100% இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். அடுத்த சிம்டம்ஸ் அப்படிங்கிறது பிளாட்டிங். பிளாட்டிங் அப்படிங்கிறது வயிறு உப்பசம் அப்படின்றது சொல்லுவாங்க. இந்த வயிறு உப்பசம் அப்படிங்கிறது போன சிம்டம்ஸ்லையுமே சொன்னேன். இந்த வயிறு உப்பசம் அப்படிங்கிறது நீங்கள் பீரியட் ஆகும் பொழுது கூட, அதாவது பீரியட் ஆகிற அந்த நாள் இருக்குல்ல, அதில் கூட உங்களோட அந்த வயிறு உப்பசம் அப்படிங்கிறது போகவே போகாது. நீங்கள் பீரியட் ஆக போகிறீங்க அப்படின்னா அந்த வயிறு உப்பசம் அப்படிங்கிறது திடீர்னு உங்கள் வயிறு குறைஞ்ச மாதிரி இருக்கும். அது வரைக்கும் தொப்பை போட்ட மாதிரி வயிறு கனமாக ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்த நீங்கள் உங்களுக்கு பீரியட் வர மாதிரி இருந்ததுன்னா, அதாவது நீங்கள் பீரியட் ஆக போகிறீங்க அப்படின்னா அந்த வயிறு திடீர்னு காணாமல் போனது மாதிரி இருக்கும். வயிறு என்னமோ ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா வயிறு உப்பசம் அப்படிங்கிறது அப்படியே உங்களுக்கு ஹோல் சைக்கிளுமே கடந்து, அதாவது கோத்ரூ பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்டாமினல் கிராம்பிங்ஸ். கிராம்பிங்ஸ் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு வலி அப்படிங்கிறது இருக்கும். அதாவது ஒரு 5 மினிட்ஸ் ஹெவி பெயின் கூட இருக்கலாம், பீரியட்ஸ் வர மாதிரியான ஃபீல் கூட இருக்கலாம், பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த வயிற்று வலி மாதிரி கூட இருக்கலாம். இந்த செகண்ட் வீக் ப்ரெக்னென்சி சிம்டம்ஸில் வரும்பொழுது அடிவயிற்று வலி அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியாக கூட சில பேருக்கு இருக்கலாம், சில பேருக்கு மைல்டாக கூட இருக்கலாம். இது ஒவ்வொருத்தவங்க பாடி கண்டிஷன் பொறுத்து சேஞ்ச் ஆகும். இதுக்காக நீங்கள் பேனிக் ஆக வேணாம், நம்மளுக்கு பீரியட் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. பீரியட் வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வரைக்குமே உங்களுக்கு அந்த பெயின் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு 5 நிமிஷம் ஹெவி பெயினாக இருந்தால் கூட 5 நிமிஷமோ இல்லை 2 நிமிஷமோ ஹெவியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் திடீர்னு போயிடும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது உங்களுடைய ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்னே சொல்லலாம். அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூட் ஸ்விங்ஸ். நீங்கள் எப்போ சந்தோஷமாக இருப்பீங்க, எப்போ கோவப்படுவீங்க அப்படின்றதே தெரியாது. நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், நார்மலாக செய்யக்கூடிய செயல், இது எல்லாத்துக்குமே நீங்கள் அவ்வளோ ரியாக்ட் கூட பண்ணியிருக்க மாட்டீங்க. திடீர்னு அவங்களுக்கு ரியாக்ட் பண்ணுற மாதிரி, அதாவது காரணமே இல்லாமல் கோவப்படுற மாதிரி, காரணமே இல்லாமல் சந்தோஷப்படுற மாதிரி, திடீர்னு ஏதோ மைண்ட் அப்செட் ஆனது மாதிரி, அழுக வர்ற மாதிரி, இந்த மாதிரியான ஃபீல் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்னே சொல்லலாம். மூட் சேஞ்சஸ் அப்படிங்கிறது அதிகமாக நடக்கும் இந்த செகண்ட் வீக் ப்ரெக்னென்சி சிம்டம்ஸில். இதனால உங்களுக்கு வீட்டில் கூட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டேஸ்ட், அதாவது சேஞ்ச் டேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் உங்களுக்கு டேஸ்ட் தெரியாமல் போயிடும். நிறைய பேருக்கு இது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில சமயங்களில் உங்களுக்கு வாய் கசப்பு அதிகமாக இருக்கும். அதாவது என்னது, உங்கள் ஃபீவர் கூட இருக்காது, நார்மலாக தான் இருக்கீங்க, வாய் கசப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் டேஸ்ட் மாறினா கூட சரி, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டு, ஆனால் அந்த ஃபுட்டு அப்பைக்குன்னு உங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா அந்த ஃபுட் உங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் பிடிக்காதுன்னு சொல்லக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருந்தால் கூட அதுவும் உங்களுடைய செகண்ட் வீக் ப்ரெக்னென்சி சிம்டம்ஸில் வந்துடும். அதுக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லிங் சென்ஸ், அதாவது நுகர்வுத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதாவது நிறைய ஸ்மெல் அப்படிங்கிறது எங்கேயோ இருக்கிற ஸ்மெல் கூட உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஸ்மெல்லிங் சென்ஸ் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன ஸ்மெல்லாக இருந்தாலும் சொல்ல எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் இது பண்ணுவீங்க. இல்லை அப்படின்னா சில நேரங்களில் சில ஸ்மெல்ஸ் அப்படிங்கிறது பிடிக்காம போகும். இப்போ சில பேருக்கு பெட்ரோல் ஸ்மெல் பிடிக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா அந்த ஸ்மெல் பண்ணுறதுக்கே உங்களுக்கு பிடிக்காம போயிடும். ஏதோ ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை ப்ரெக்னென்சி சிம்டம்ஸாக எடுத்துக்கலாம். அதுவும் ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் தான். இந்த சிம்டம்ஸ் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லேசினஸ், அதாவது எப்போ பார்த்தாலும் தூக்கம் வந்துட்டே இருக்கும், தூங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் தூங்கி எழுந்திருப்பீங்க, நல்லாவே தூங்கியிருப்பீங்க, ஒரு 8-9 மணி நேரம் வரைக்குமே தூங்கியிருப்பீங்க. இருந்தாலும் திருப்பி போய் படுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஃபீல் இருக்கும். எப்போவுமே படுத்தே இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரியான நிலைமை கூட இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் கூட அது உங்களுடைய ப்ரெக்னென்சி சிம்டம்ஸில் வரும். அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிஸ்டு பீரியட், அதாவது உங்களுடைய பீரியட் டேட் அப்படிங்கிறது மிஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த செகண்ட் வீக் ப்ரெக்னென்சியில் உங்களுக்கு பீரியட்ஸ் அப்படிங்கிறது ஸ்கிப் ஆக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஆரம்ப காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உங்கள் பீரியட் ஸ்கிப் ஆன 5 டேஸ் கழித்து நீங்கள் செக் பண்ணும்பொழுது உங்கள் ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் செகண்ட் வீக் ப்ரெக்னென்சியில் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் அப்படிங்கிறது. இந்த அறிகுறிகளை தொடர்ந்து உங்களுக்கு 32 நாள்லேருந்து 40 நாள் வரைக்கும் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் எந்த மாதிரியான அக்யூரேட் சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஃப்ரீப்பாகவே போடுறேன். நான் சொல்லியிருக்க இந்த எல்லா சிம்டம்ஸுமே எல்லாருக்குமே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் ப்ரெக்னென்சி சிம்டம்ஸை அதிகமாக நோட் பண்ணும் பொழுது நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆவீங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாகவே இருந்தாலும் அந்த ப்ரெக்னென்சி ஹார்மோனுக்கு பதிலாக ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் உங்கள் உடம்புல அதிகரிக்கும் பொழுது உங்களுடைய குழந்தையோட வளர்ச்சி பாதிக்கப்பட்டு அதனால் கூட அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏர்லி மிஸ்கேரேஜ் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதாவது நீங்கள் பீரியட்ஸ் ஆஃப்டர் ஓவலேஷனுக்கு அப்புறம் செய்யக்கூடிய சில தவறுகள்னால கூட உங்களுடைய பேபி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாமல் அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அதிகமாக ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. எந்த சிம்டம்ஸையும் அவ்வளோவா நோட் பண்ணாதீங்க. வரக்கூடிய எல்லா சிம்டம்ஸுமே ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் அப்படின்ற ஒன்று மட்டும் நீங்கள் பாசிட்டிவாக உங்களோட மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இது என்னோட channel happy life with Theresa. நான் உங்கள் த்ரேசா. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் எப்போவும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க, எதை பற்றியும் திங்க் பண்ணாதீங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கானது உங்ககிட்ட வரும். நம்பிக்கையை மட்டும் கைவிட்றாதீங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்காக அனைவருக்கும் நன்றி.